மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட் சொல்லக்கூடிய தவறான விளம்பரங்கள்னால மக்களுக்கு எவ்வளவு பாதிப்புகள் ஏற்படுகிறது, அந்த பாதிப்புனால அதை குறைக்கிறதுக்காக மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ் எந்த விதமான முன்னெடுப்புகளை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதை மீடியா பீப்புள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா வந்து அதை நம்ம குறைச்சா மட்டும்தான் நம்ம வந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத மனசில் வச்சு ஏற்படுத்தப்பட்ட நிகழ்வு.
இந்த நிகழ்வுங்கிறது இப்போ அவங்க சிம்பிளாக சொல்லிட்டாங்க. இப்போ ஃபார்மகோ விஜிலன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நேஷன் முழுக்க வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ் செய்துட்டு வருது. அதை முதல்ல 2008 வந்து குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துலேருந்து ஆரம்பித்து இப்போ ஆல் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் ஆயுர்வேதாவை தலைமையிடகமாக கொண்டு வந்து மோர் தேன் ஒரு 50க்கு மேற்பட்ட இடங்களில் இந்த விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம வந்து ரெண்டு விஷயம் பண்ணுறதுல முக்கியமாக வந்து ட்ரக்ஸ்னால் ஏற்படக்கூடிய அட்வர்ஸ் ஈவெண்ட்ஸ், அது பாதிப்புகளை, நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை உடனடியாக அந்தந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அலுவலருக்கு சொல்வதும், அதே மாதிரி இப்போ மேடம் சொன்ன மாதிரி மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட், அதாவது தவறான விளம்பரங்களால் misleading advertisement and misleading information, இந்த ரெண்டுமே ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, கோவிட் டைமில் அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் வந்தது. நம்ம சொல்லக்கூடிய சின்ன ஒரு தவறான போலியான ஒரு செய்தியோ ஒரு போலியான விளம்பரமோ வந்து மிகப்பெரிய அளவில் உடல்நல பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். அதை தடுப்பதற்கான முயற்சியில் மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ் வந்து ஈடுபட்டது. ஆனால் அதில் மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ் என்ன செய்யுதுன்னா, இதை வந்து இந்த மாதிரியான விஷயங்களை ஆவணப்படுத்தி அந்த ஆவணங்களை வந்து நீங்கள் அதை ஆவணப்படுத்தினா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு அட்வர்ஸ் ஈவெண்ட் வருதுன்னா அதை லோக்கலில் இருக்கக்கூடிய ஸ்டேட் லைசன்சிங் அத்தாரிட்டிக்கு எடுத்து சொல்லி, அதே மாதிரி இதில் மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட் வந்ததுன்னா அதில் இன்வால்வ் ஆகிருக்கக்கூடிய லோக்கல் இப்போ டைரக்டர் சார் ஸ்ரீதரன் சார் மாதிரி ஆள்கள் மூலமாக அதை வந்து சொல்லி அதன் மூலமாக மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அந்த மாதிரியான நிறுவனங்களுக்கும் நீங்கள் செய்கிறது தப்புங்கிற விஷயத்தை எடுத்து சொல்வதற்காக விஷயங்களை ஸ்டேட்டுக்கு வந்து விட்டுட்டாங்க. ஸோ இப்போ நாங்கள் எல்லாருமே நோட்டிஃபை பண்ணுறோம், இப்போ இந்தியா முழுக்குமே நோட்டிஃபை பண்ணுறாங்க. ஆனால் நான் இந்த நேரத்தில் வந்து doctor Sridharan sir, director Indian System of Medicine அவர்களை வந்து நான் ரொம்ப வந்து வரவேற்பதோடு அவருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அதே மாதிரி தான் அனந்தகிருஷ்ணன் சார் அவர்களையும் நான் வரவேற்கிறேன். அதே நேரத்தில் மிகுந்த நன்றியை சொல்ல, ஏன்னா நீங்கள் இந்த நிகழ்வு வந்து முதல் முறை இந்தியாவில் நடக்குது, இதுதான் உண்மை.
சித்தா இன்ஸ்டியூட்ஸ் இருக்குது, ஆயுர்வேதா இன்ஸ்டியூட்ஸுக்கு ரிப்போர்ட் பண்ணுறதுல யோகா நேச்சுரோபதி இன்ஸ்டியூட்ஸே ரிப்போர்ட் பண்ணுது. ஆனால் யாருமே வந்து ரிப்போர்ட் பண்ண விஷயங்களை ஒரு ப்ரெஸ் மீடியாவுக்கு எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா தவறு நடக்கக்கூடிய, அதாவது இப்போ ப்ரெஸ் மீடியாவும் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது இது நான் தான் செய்வது தவறுன்னு நினச்சி பண்ணணும், அவங்களுக்கு இது தாங்கள் செய்வது தவறுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, இதன் மூலமாக இப்படி பாதிப்பு இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா அவங்களும் அதை குறைச்சிக்குவாங்க. அதுதான் அதனுடைய உண்மையான விஷயமே.
What is misleading advertisement? இயல்பாக ஒரு விளம்பரங்கள் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கும் வந்து ஒரு மிக கவர்ச்சிகரமான ஒரு மீடியாவாக இன்னைக்கு வந்து இருக்குது. அப்படின்னா நம்ம வீட்டில் ஒரு பொருள் வாங்குறதாக இருக்கட்டும், இல்லை நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு தின்பண்டம் வாங்கி கொடுக்கறதாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு எஜுகேஷனுக்காகவோ இல்லை ஃபர்தர் ஸ்டடீஸ்க்காகவோ எங்கே போகிறதா இருந்தாலும் நம்மளை வந்து ரொம்ப அதிகமாக கவர்ந்து இழுக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட். ஸோ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய போலி விளம்பரங்களை எப்படி சர்வலைன்ஸ் பண்ணுறதுக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ் என்ன பண்ணியிருக்காங்க, அதில் என்னத்தெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Next slide. So what are the steps taken by Ministry of AYUSH அப்படின்னு கேட்டிங்கன்னா, Ministry of AYUSH is taking ஒரு ரெக்வஸ்ட் போட்டாங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் இன்ஃபர்மேஷன் அண்ட் ப்ராட்காஸ்டிங்க்கு ஒரு ரெக்வஸ்ட் போட்டு ஜஸ்ட் நீங்கள் வந்து இந்த இன்ஃபர்மேஷனை வைடாக பப்ளிஷ் பண்ணுங்க, இந்த மாதிரியெல்லாம் மிஸ்லீட் பண்ணுறது வந்து எந்த அளவுக்கு பொதுமக்களுக்கு பாதிப்பை கொடுக்குது. ஏன் மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ் இதில் ரொம்ப முன்னெடுப்பு எடுத்தாங்க அப்படின்னா, இயல்பாகவே எல்லாருக்குள்ளேயும் ஒரு எண்ணம் இருக்குது, all natural things are safe. ஒரு பொருளை இயற்கையானது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கோட் பண்ணி பப்ளிஷ் பண்ணாங்க அப்படின்னா அதோட ரீச்சும் சேலும் எங்கேயோ போயிடும். இயல்பாகவே இயற்கை அப்படின்னாலே அது 100% சேஃப் அப்படிங்கிற எண்ணம் நம்ம எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் அது உண்மை அல்ல. ஒரு மருந்து அப்படின்னு எடுத்தோம்னா அது ப்ளஸ் இருக்கிற மாதிரி மைனஸும் இருக்கும். ஸோ அதை சரியாக சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை. ஸோ நிறைய நேரங்கள் அந்த பர்பஸ்ஃபுல் கன்சீலிங் வந்து அந்த இடத்துல தான் நடக்குது. அதனாலேயே Ministry of Information and Broadcasting வந்து இதை வந்து ரொம்ப பர்பஸ்ஃபுல்லாக வந்து அவங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட் போட்டு அதன் மூலமாக பப்ளிஷ் பண்ணாங்க. அடுத்து வந்து there is a memorandum of understanding with ASCI, அதாவது Advertising Council, Standard Council of India, அவங்க கூட ஒரு MOU போட்டாங்க. ஒரு மெமரண்டம் போட்டது மூலமாக 2017 மட்டும் they have identified around 900 advertisements exclusively on AYUSH. AYUSH ப்ராடக்ட்ஸில் மட்டும் 900 ப்ராடக்ட்ஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க அந்த ASCI மூலமாக மட்டும். அடுத்தது they are making a surveillance through a system of pharmacovigilance, that is AGUSI அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயுஷ் ஔஷதி குணவத்தா அண்ட் சம்வர்தன் யோஜனா, அதுதான் அந்த ஸ்கீம். அந்த ஸ்கீம் கீழே தான் நாங்கள் வந்து இப்போ ஒர்க் பண்ணுறோம். அந்த ஸ்கீம் கீழே எப்படி வந்து அதை வந்து நம்ம வந்து சர்வேலன்ஸ்குள்ளே கொண்டு வந்து how we can identify the misleading advertisements. Next slide. So what is அகூசி அப்படிங்கிற ஸ்கீமோட மொத்த இது என்ன, what are all the objectives, அதனுடைய நோக்கம் குறிக்கோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, there will be three different category. ஒன்று வந்து ஒரு டாக்குமெண்டேஷன் ஆஃப் அட்வர்ஸ் எஃபெக்ட்ஸ், அதாவது வெறுமன மருந்து மட்டும் கொடுக்காம மருந்துக்கு ஏதாவது எதிர்விளைவுகள் இருக்கும் பட்சத்தில் அதை வந்து டாக்குமெண்ட் பண்ணுறது. அதே சமயத்தில் monitoring of ASU and H drugs, அதை வந்து வெளியில் கிடைக்கக்கூடிய ஏஎஸ்யூ அண்ட் ஹெச் ட்ரக்ஸில் ஏதாவது பின் விளைவுகள் இருக்காங்கிறத மானிட்டர் பண்ணுறது. மூணாவதாக இருக்குது surveillance of misleading advertisement appearing in print and electronic media. அதை வந்து பர்பஸ்ஃபுல்லாக சொல்கிறாங்க, பிரிண்ட்ல மட்டும் இல்லை எலக்ட்ரானிக் மீடியாவில் இருக்கிறதையும் சர்வை பண்ணுறது வந்து நம்மளுடைய அகுசி ஸ்கீம் கீழே தான் வருது. Next slide. So what is the road map? இப்போ நாங்கள் எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுறோம் அப்படின்றதுக்கான ரோட் மேப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ் அவங்களோட சேர்ந்து state regulators and concern stakeholder, இவங்க ரெண்டு பேரும் தான் மெயின். அதுக்கு கீழே வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா National Pharmacovigilance Centre, that is All India Institute of Ayurveda. அவங்க தான் இப்போ ஆயுஷ் ட்ரக்குக்கான நேஷனல் ஃபார்மகோவிஜிலன்ஸ் சென்டராக இருக்காங்க, நியூ டெல்லியில் ஃபங்க்ஷன் ஆகுறாங்க. அவங்களுக்கு கீழே there are 5 intermediary pharmacovigilance centre, அதாவது national institute of every system, that is Ayurveda, Yoga, Unani, homeopathy as well as Siddha. இதுக்கு கூட இருக்கக்கூடிய நேஷ்னல் இன்ஸ்டிடியூட்ஸ் எல்லாத்தையுமே அவங்க வந்து இன்டர்மீடியரி ஃபார்மகோவிஜிலன்ஸ் சென்டராக இருக்காங்க. So they are connecting between peripheral pharmacovigilance as well as national pharmacovigilance, ரெண்டுக்கும் பாலமாக இருந்து ஒர்க் பண்ணுறது அவங்க தான். There are 5 intermediary pharmacovigilance centre in India, that is for AYUSH. அதுக்கப்புறமா வந்து peripheral pharmacovigilance, there are totally 74 peripheral pharmacovigilance centre. அதில் வந்து சித்தாக்கு கீழே மட்டுமே வந்து 15 ஃபார்மகோவிஜிலன்ஸ் சென்டர் இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் இருக்குது. அதில் சித்தாக்கு 15 இருக்குது. அண்டு we are பாண்டிச்சேரிக்கான ஒரு இதுதான் வந்து நம்மளுடைய மண்டல சித்த மருத்துவ ஆராய்ச்சி நிலையம். So we have been approved as a peripheral pharmacovigilance centre in March 2018. So September 2018லேருந்து actively involve, that is one coordinator with one முன்னாடி வந்து ப்ரோக்ராம் அசிஸ்டன்ட்னு இருந்தாங்க. Now it has been upgraded as junior research fellow Siddha, ஒரு எக்ஸ்க்ளூசிவாக கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் டோட்டலாக 69 நம்பர்ஸ் வந்து totally we are having. So எப்படி நாங்கள் கண்டுபிடிக்கிறோம், நீங்கள் மிஸ்லீடிங் சொல்கிறீங்களே அந்த போலி விளம்பரங்களை எப்படி கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, we are having certain rules. அதுக்காக சில விஷயங்களை நாங்கள் வந்து வரிசைப்படுத்தி வச்சுருக்கோம். என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு 100% கண்டிப்பாக இது சரியாயிரும் அப்படிங்கிற வார்த்தை. அதே சமயத்தில் பர்சனல் டெஸ்டிமோனியல்ஸ், ஒரு பேஷண்ட்டோட டெஸ்டிமோனியலோ இல்லைன்னா அந்த டாக்டரோட டெஸ்டிமோனியலோ அதை சார்ந்த விஷயங்களை உபயோகப்படுத்தினவங்களுடைய டெஸ்டிமோனியலோ, அது ப்ராடக்டாக இருக்கட்டும் இல்லை சர்வீஸாக இருக்கட்டும், அதை பற்றின டெஸ்டிமோனியல், அதாவது பயனாளர்களினுடைய வாக்குறுதி, அதை கொடுத்துருந்தாங்கன்னா அது. அதே மாதிரி பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட்டை வந்து பப்ளிக்காக வந்து வெளியில் வந்து சொல்கிறது.
அப்புறம் மிராக்குலஸ் ட்ரீட்மெண்ட், இந்த அதிசயத்தை பார்த்தீர்களா, எத்தனை பேருக்கு கொரோனா வைரஸை குணமாக்கும் மைசூர் பாகு, இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. So immediately government of Tamil Nadu taken action and ஒரு கிலோ வந்து 1800 ருபீஸ்க்கு ஒரு கிலோ மைசூர் பாகு விற்றாங்க கோயம்புத்தூரில். And state drug licensing authority இமீடியட்டாக சார் மூலமாக ஆக்ஷன் எடுத்து அதை வந்து கிலோ கணக்கில் வந்து அந்த மைசூர் பாகு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கவங்கள இமீடியட்டாக ஆக்ஷன் எடுத்தாங்க. அண்ட் ஈவன் கொரோனா வைரஸை சரி பண்ணும் மூலிகை பப்பட் அப்படின்னு இதே நார்த் இந்தியாவில் பயங்கரமாக பாபாஜி பப்பட்னு வந்தது. அதுவும் இமீடியட்டாக ஆக்ஷன் எடுத்து பண்ணாங்க. நிறைய நடந்தது இந்த கோவிட் அப்போ. ஏன்னா எதை தின்றால் பித்தம் தெளியும் அப்படிங்கிற மென்டாலிட்டியில் எல்லாருமே இருந்தோம். ஸோ அதை எல்லாத்தையுமே இந்த people who are in media they are using. அதை அந்த இதில் எதில் பண்ணால் சரியாக இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்தது. அண்ட் குவிக் சொல்யூஷன்ஸ், நம்ம இப்போ எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட், இமீடியட்டாக வேணும். தோசையை எடுத்து மாவரைச்சி அரிசி ஊற வச்சு நனைச்சி அரைச்செல்லாம் சுடக்கூடாது. ரெடிமேட் இட்லி பேக்கெட்டை பிரிக்கணும், சுடுதண்ணிக்குள்ளே முக்கி எடுத்தால் இட்லியோ தோசையோ ரெடி ஆகணுங்கிற மென்டாலிட்டிக்கு நம்ம வந்துட்டோம். We need quick solutions. அதுக்கப்புறம் cures within particular number of days, 7 நாளில் அதிசயம். இப்போ பார்த்தால சிறுநீரக கல் வந்து பெண்களுக்கு 1 மணி நேரத்தில் தீரும், அந்த மாதிரியான குயிக்காக ரொம்ப சீக்கிரமாக சொல்கிறது. அண்ட் இன்னொரு நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஆல் are natural products, எல்லாம் 100% சேஃப் அப்படிங்கிற வார்த்தையோட வர்றது. Next slide. So how we have எப்படியெல்லாம் நம்ம வந்து ஈஸியாக அதை லொக்கேட் பண்ணலாம் அப்படின்னா, இந்த இதை வந்து யாருமே கடந்து வராமல் இருந்திருக்கவே முடியாது. இந்த மூலம் பகந்திரம் கிளினிக்குங்கிறத நான் சின்ன பிள்ளையால இருக்கும்போதே எல்லா பஸ் ஸ்டாண்டை ஒட்டி இந்த மாதிரி ஒரு கிளினிக் இருக்கும். அது வந்து இன்னும் சொல்லப்போனால் ஒரே நேமில் இருக்கும். இதில் தான் வந்து வித்தியாசமான ஒரு பேரில் இருக்குது. ஆக்சுவலாக ஒரே ஒரு பேர் தான் ரிப்பீட்டடாக வரும். அதில் பார்த்தீங்கன்னா making false claims for the disease for which advertising is not permitted as per Drugs and Magic Remedies Act 1954 படி. Again, an amendment has been made in 2020 by Government of India. அது அப்ரூவ் ஆயிருக்கு. இன்னும் கெஜெட் நோட்டிஃபிகேஷன் வரல. 78 டிசீசஸ், 78 நோய்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் is completely prohibited. அது எதை வந்து எக்ஸம்ஷன் பார்க்கலாம். அப்படி இருக்கும்போது அதில் ஒரு கண்டிஷன் வந்து இந்த மூலம் அல்லது பகந்தரம் என்று சொல்லக்கூடிய பைல்ஸ் ஆர் ஃபிஸ்டுலா. அடுத்தது ஆயுட்கால உத்தரவாதம், அதை நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். You can see that life time relief. அதுக்கடுத்து giving guarantee, 100% guarantee. So எந்த அளவுக்கு அவங்க வந்து அட்வர்டைஸ், ஸோ இதை பார்த்த உடனே என்ன தோணும் அந்த பேஷண்ட்டுக்கு வந்து, ஓகே கஷ்டப்படுறவங்களுக்கு இதை போட்டுட்டா அடுத்த லைஃப் லாங்காக நான் வந்து சரியாயிடுவேன் அப்படிங்கிற எண்ணம் வந்து உருவாயிடும். ஸோ இந்த மாதிரி இருக்க வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம். And these are some advertisements what we have identify for the past years. இப்போ ரீசெண்டாக நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணது. அண்ட் ஈவன் இதில் பாருங்கள், குழந்தையின்மைக்கு, அதுக்கப்புறம் உடல் எடை குறைய கூட சிறுநீரகங்கள், கிட்னிக்கள், மூட்டு வலி, எந்த மாதிரியான பெண்கள் பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கான பிரச்சனை சரியாயிடும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா மார்பக பிரச்சனைக்கு மார்பகங்களை பெருசாக்கவோ சிறுசாக்கவோ அதை யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்க, பிஃபோர் அண்ட் ஆஃப்டர். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஏ கம்ப்ளீட் கியூர். அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல பார்க்கும்போதே அந்த ஸ்பெல்லிங் எரர்ஸ் கூட you can identify. அது அந்த கிளியராக இல்லாமல் யூசிங் ஆன்சிடென்ட் ட்ரெடிஷ்னல் மெடிசன்ஸ் இப்படி தான் வந்திருந்தது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு என்ன கொடுக்கும் அப்படின்னா, கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு ஓகே இந்த மாதிரி வந்திருக்கலாம், அமேசான் காடுகள்லேருந்து வளர்ந்த அரிய வகை கூந்தல் தைலம் மாதிரி இதுலையும் வரும். Next slide. So அறுவை சிகிச்சை இல்லாமல் மூட்டு வலிக்கு நிரந்தர தீர்வு, how it is possible? ஒரு நிரந்தர தீர்வு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த விஷயம் பண்ணிட்டு இது எல்லாமே பண்ணிட்டு how they are notifying, கீழே வந்து அட்வர்டைஸ்மெண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல ஏடிவிடின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு ஜனரஞ்சகமான ஒரு நியூஸ் பேப்பர், ஏழை எளிய மக்களை போய் சேரக்கூடிய ஒரு நியூஸ் பேப்பர்ல இந்த மாதிரியான ஒரு விளம்பரம் வரும் பட்சத்தில் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இந்த பேப்பர்ல வந்திருக்கு, அப்ப அவங்க பொய்யா சொல்ல போறாங்க. So how they are trusting you, உங்களை எந்த அளவுக்கு அவங்க நம்புறாங்க, நம்புறதன் மூலமாக இவங்க வந்து they are making money. So this is what we want to insist. Next slide. அடுத்தது பாருங்க, அதே அட்வர்டைஸ்மெண்ட் அடுத்தடுத்த, அதாவது ஒரு மாதத்திலேயே we have received multiple advertisements on the same product. இப்போ இதே பாருங்க, அதே இதுக்கு அறுவை சிகிச்சை இல்லாமல் டாக்டரோட இதோட போட்டு அவங்க எகைன் போட்டு they have mention as advertisement. ரொம்ப மைன்யூட்டாக அது வந்து பொதுமக்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. உள்ள இருக்க ஒவ்வொரு விஷயமும் அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கிற மாதிரி தான் இருக்கே ஒழிய அது நடக்க இயலாத ஒரு விஷயம். Next slide. இப்போ இந்த அட்வர்டைஸ்மெண்ட் இப்போ ஒன்னொன்னுக்கு வர்றது வேற, இப்போல்லாம் ஸ்டாண்டர்ட், இப்போல்லாம் வந்து அதில் நிறைய மாறிடுச்சு. எப்படின்னா ஒரே அட்வர்டைஸ்மெண்ட்ல they have given multiple, அதாவது உங்களுக்கு வந்து பக்கவாதம் வந்திருக்கா, நோ ப்ராப்ளம். உங்களுக்கு வந்து என்ன சொல்றது, ஹை சிஆர்பி இருக்கா, சிஆர்பி கூட விட்டு வைக்கல அவங்க, ஹை சிஆர்பி இருக்கா அதுக்கு வந்து நேச்சுரல் ரிலீஃப். உங்களுக்கு பிபி இருக்கா, no problem, you can take this medicine. Liver problem இருக்கா, எடுத்துக்கலாம். கோலன் கிளீன்சிங் வேணுமா, எடுத்துக்கலாம். So all things are coming one bowl. எல்லாம் சொல்லுவாங்கல்ல, ஒன் மீல் மாதிரி ஒன்று கொண்டு வந்துடுறாங்க. அடுத்தது வந்து இந்த செக்ஷுவல் ப்ரெஷரை இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரியான வர அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வந்து நிறைய வருது. ஏன்னா அதுக்கான ரொம்ப சீக்கிரம் வந்து அது வந்து அட்ராக்ட் பண்ணுதுங்கிறதுனால சில விஷயங்களை எல்லார்கிட்டையும் சொல்ல கூச்சப்பட்டுட்டு தயக்கப்பட்டுட்டு இந்த மாதிரி இருக்கிறவங்கள ரொம்ப சீக்கிரம் வந்து இந்த மாதிரியான அட்வர்டைஸ்மெண்ட் வந்து கவர் பண்ணுது. Next slide.
ஸோ ஆண்களின் சக்திக்கு அஸ்திரா கேப்சூல்ஸ். ஆக்சுவலாக மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ் இந்த மாதிரியான குதிரை படம் போட்டாலே it has to be mention as மிஸ்லீடிங்னு போட்டு இந்த மாதிரி வரதை எல்லாமே மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ்னுடைய ஃபேஸ்புக் பேஜ்லேயே வந்து it is misleads, don't use it அப்படின்ற ஒரு முத்திரையை போட்டே அவங்க வந்து போட்டுட்டு இருக்காங்க ரெகுலராக. They are doing. So online sales available. மற்ற விவரங்கள் மற்ற எல்லா விஷயத்தையும் அந்த இதை வந்து மறைமுகமாக சொல்கிறாங்க. இதுலேயும் சேம் அட்வர்டைஸ்மெண்ட் எவ்வளோ எவ்வளவு இதாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வந்து மக்களை வந்து சென்றடையுது. எங்களுடைய மண்டல சித்த மருத்துவ ஆராய்ச்சி நிலையத்தில் வந்து இங்கே போனீங்கன்னா they are having package. ஒரு பேக்கேஜ் ஒரு மாதத்துக்கு they are charging minimum 15,000 to maximum 30,000. They are having small, medium, large மாதிரி வந்து ஸ்டாண்டர்ட், அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டாண்டர்ட், கோல்டு அந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. ஸோ எங்கிட்ட வந்த ஒரு அம்மா வந்து அவங்க கழுத்தில் இருக்க தாலியில் இருக்க தங்கத்தை வச்சு ஒரு 6 மாதம் மருந்து எடுத்துட்டு கையில் இதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்றதுக்கப்புறம் கண்ணீரோடு எங்ககிட்ட வந்து உட்கார்ந்தாங்க. அப்போ தான் நாங்கள் சொன்னோம், இந்த மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எவ்வளோ இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்குது, அதை அணுகாமனா அவங்க சொன்ன ஒரே வார்த்தை வந்து இந்த மாதிரி பேப்பரில் இதுக்காக நிறைய டெலிவிஷன் மீடியாவில் வந்து நிறைய பார்க்குறோம், அதை பார்க்கும்போது எங்களுக்கு வியாதி சரியாயிரும்னு நாங்கள் நம்பி போனோம் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னாங்க. Next slide. அப்போ இந்த இவ்வளோ விஷயங்கள் நடக்குது, இதுக்கு வந்து ஒன்றுமே நமக்கு ஆக்ஷன் எடுக்க முடியாதா அப்படின்னா what are all the legislative framework, அதை வந்து அனந்தகிருஷ்ணன் சாரும் ஸ்ரீதரன் சாரும் இன்னும் சொல்லுவாங்க. But anyway drugs and magic remedies ஆக்டில் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, 78 கண்டிஷனுக்கு நீங்கள் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணும்போது you should be very careful. அதை வந்து எந்த சமயத்தில் யூஸ் பண்ணணுங்கிறதுக்கும் ரூல்ஸ் அண்ட் லாஸ் போட்டிருக்காங்க. அண்ட் மிராக்குலஸ் பவர் இருக்கிற மாதிரி எந்த விஷயம், முக்கியமாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வியாதிகளுக்கு நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு சொல்லி நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கவே கூடாது அப்படிங்கிறத இன்சிஸ்ட் பண்ணியிருக்காங்க. Next slide. So what are all the classes exempted என்னெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் ஒரு ரெஜிஸ்டர்ட் மெடிக்கல் ப்ராக்டிஷனர் அவரோட சொந்த கிளினிக்கோட வாசல்ல அந்த கேம்பஸ்குள்ளால அவர் வந்து இந்த வியாதிகளுக்கு நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னா that is allowed. ஏற்கனவே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் அப்ரூவல் ப்ராப்பராக அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக கொடுத்து முறைப்படி அனுமதிப்பட்டிருந்தா that is approved. அது இல்லாமல் இன்கேஸ் they have அவங்களே அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே அட்வர்டைஸ் பண்ணுறாங்கன்னா that is approved. இது எல்லாத்தையுமே இந்த 78 வியாதிகளுக்குள்ள இருந்தாலும் that can be allowed. அடுத்தது வந்து நெக்ஸ்ட் ஸ்லைட்.
ஏதாவது Drugs and Magic Remedies Act 1954 publish ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு அப்ரூவல் வாங்குனீங்கன்னா that can be used. Next slide. So penalty அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கன்விக்ஷனில் இருந்தது அப்படின்னா 2 இயர்ஸ் இம்ப்ரிசன்மெண்ட், அதை தொடர்ந்து வந்து 10 லட்சம் ரூபாய். இன்கேஸ் சப்சீக்வெண்ட்டாக அதுக்கப்புறம் பண்ணாங்க அப்படின்னா வந்து 5 இயர்ஸ் இம்ப்ரிசன்மெண்ட், அதை தொடர்ந்து வந்து 50 லட்சம் ரூபாய் வந்து அவங்களுக்கு வந்து பெனால்ட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ WHOவோட எத்திக்கல் கைட்லைன்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்னு வருது, it should be neat and லெஜிபிளாக இருக்கணும். அந்த concern drug should have scientifically proven data. அவங்க கிட்ட இருந்தால் மட்டும்தான் அதை பற்றி பேசணும். Should encompass the active ingredients, brand name and identification, precautions and contraindication. ஒரு ட்ரக்னு இருந்தால் அதை பற்றின சகல தகவல்களும் இருக்கும். அப்படி மொட்டையாக எதுவுமே இல்லாமல் போடக்கூடாது. அதுக்கப்புறம் குழந்தைகளை மையப்படுத்தி வரக்கூடிய எந்த அட்வர்டைஸ்மெண்ட்டையும் என்டர்டெயின் பண்ணக்கூடாது. இது மூணையும் வந்து WHO சொல்லுது. Next slide. So what is the take home message? ஒரு மீடியாங்கிறது வந்து ஒரு ஒரு உங்கள் கையில் இருக்க பேனா முனை எல்லாமே வந்து ஒரு வாளை விட வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதை மிகச்சரியாக நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஒரு செல்ஃப் ரெகுலேட்டரி மெக்கானிசம் வேணும். இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டு மிக சரியானதா, அப்போ அதுக்கான எதை போடலாம் எதை போடக்கூடாது, எது போடும்போது நமக்கு இஷ்யூ ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக அந்த மீடியா மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை போட்டாங்க அப்படின்னா இதன் மூலமாக பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பாதிப்புகள்லேருந்து வெளிவருவாங்க.
நிறைய மக்கள் வந்துட்டு இந்த மாதிரி மக்களை ஏமாற்றக்கூடிய விஷயங்களை வந்துட்டு முன்னெடுத்து அதை வந்துட்டு பப்ளிக்காக வந்துட்டு பேப்பர் மீடியா இது மூலமாக வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி அவங்கள வந்துட்டு அவங்களுடைய பலகீனத்தை வந்துட்டு இவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க. ஸோ அதோடைய கண்டென்ட்டை வந்துட்டு இந்த ஃபார்மகோ விஜிலன்ஸ் இந்த டீம் வந்துட்டு எங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணி ரெகுலர் சர்விலன்ஸில் எங்களுக்கு சொல்கிறாங்க. ஆஸ் ஏ என்ஃபோர்ஸ்மெண்ட் அத்தாரிட்டியாக எங்களோட ரோல் என்னென்னா, நாங்களும் ரெகுலர் சர்விலன்ஸில் இருக்கிறோம். எங்கள் இன்ஸ்பெக்டர்ஸ் ரெகுலராக ஃபீல்டு விசிட் போகிறாங்க. இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் பாதிக்கப்பட்ட நபர்களிடமிருந்து பெறப்படக்கூடிய புகார்கள் மற்றும் இந்த விஜிலன்ஸ் ஃபார்மகோ விஜிலன்ஸ் டீம் கிட்டேருந்து வரக்கூடிய இன்ஃபர்மேஷன், அப்புறம் நம்ம டைரக்டர் இருக்காங்க இவங்ககிட்ட வரக்கூடிய இன்ஃபர்மேஷன் ஆஸ் ஏ நோடல் ஆஃபீஸர் அவங்ககிட்டேருந்து வரக்கூடிய இது மூணுத்தையும் நம்ம கம்பைன் பண்ணிவிட்டு we are taking stringent action. அதில் ஒரு கேஸில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்துட்டு ஸ்ரீ சூர்யா ஹெர்பல்ஸுங்கிற ஒரு ஃபேர்மில் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அட்வர்டைஸ்மெண்ட் மூலமாக வந்துட்டு they are assuring people for regrowth of cartilage join பண்ணி, இது வாய்ப்பே இல்லாத ஒரு விஷயத்தை. ஆக்சுவலாக ரெண்டு விதமான கேட்டகரி இருக்குது. ஒன்று அலோபதி, ஒன்று ஆயுஷ் சிஸ்டம் இருக்குது. ரெண்டுத்துக்குமே ஷெட்யூல் ஜேன்னு ஒன்று நம்மக்கிட்ட இருக்குது. அந்த ஷெட்யூல் ஜேயில் டிஃபைன் பண்ணிடுறாங்க, நோட்டிஃபைடு டிசீசஸ்லாம் இருக்குது, இதெல்லாம் க்யூர் பண்ணவே முடியாது அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயத்தை போடும்போது நாங்கள் திரும்பி அவருக்கு நோட்டீஸ் அனுப்புகிறோம். இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை பேஸ் பண்ணி நம்ம கொடுக்கும்போது அவர் என்ன சொல்கிறார், நாங்கள் தவறுதலாக போட்டுட்டோம் அப்படின்னு அவரே ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. ஸோ இது ப்ராசஸில் இருக்குது. அடுத்து நாங்கள் வந்து லா டிபார்ட்மெண்ட்டில் வந்துட்டு இங்கே ஒப்பீனியனுக்காக கேட்டிருக்கிறோம். வெரி சூன் வந்துட்டு இதை பற்றியான அரசாங்கத்தில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அவங்க பேரில் வந்து நடவடிக்கை எடுத்து சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கான தகுந்த தண்டனை வழங்கப்படும் என்பதை உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த தருணத்தில் வந்துட்டு நாங்கள் எங்களோட request as a enforcement authority, as a nodal officer doctor Sridhar sir இருக்கிறாங்க, அவங்க ரீஜனல் இன்ஸ்டியூட்டோட டைரக்டர் இருக்கிறாங்க. இவங்க மூலமாக சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் இந்த மாதிரியான விஷயங்களை வந்துட்டு நம்ம தடுக்க முடியும். ஏன்னா இந்த பக்கம் நாங்கள் என்ஃபோர்ஸ்மெண்ட்டில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணாலுமே இந்த பக்கம் ஒரு பக்கம் அட்வர்டைஸ்மெண்ட் வருது. ஸோ அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கு வந்துட்டு மீடியாவுடைய உங்களுடைய சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பாக எங்களால் எதுவும் பண்ண முடியாது. So we request the media people to coordinate and cooperate with us to curb this kind of misleading advertisement. இந்த மாதிரியான விஷயங்களை வந்துட்டு முற்றிலும் களைவதற்கு, ஏன்னா இதில் யார் மெயினாக பாதிக்கப்படுறாங்கன்னா யார் யாரெல்லாம் வல்னரபிள் குரூப்ஸ் இருக்கிறாங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஏதோ ஒரு தீர்வு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க பாருங்கள், ஐசோலேட்டட் குரூப்ஸ் இருக்காங்க, அவங்க தான் ஈஸியாக போய் மாட்டிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு சிலர் சொல்கிறாங்க, அவங்க வந்துட்டு இந்த மாதிரி மூட்டு வலி இருக்குது அதை சரி பண்ணிடுறேன், ஓடுறேன் ஓடியாடுறேன் சொல்லிட்டு நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் நம்மளே பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் மினிஸ்ட்ரியோடைய இந்த இடத்துல வந்து நாங்கள் கவர்மெண்ட்டுக்கும் நாங்கள் ரெக்வஸ்ட் என்ன கொடுக்குறோன்னா, அந்த மாஸ் மீடியாவில் வரக்கூடிய இதை வந்து தணிக்கை பண்ணக்கூடிய அதுக்குன்னு தனியாக ஒரு குழுவை ஏற்படுத்தி அவங்க மூலமாக இதை பண்ணணும் அப்படிங்கிறத எங்களோட ரெக்வஸ்ட்டை நாங்கள் வைக்கிறோம்.
Pharmacovigilance plus state licensing authority and misleading advertisement of ASO drugs, state government Indian medicine. இதில் என்ன பார்த்தோம்னா ஒரு 7 இயர்ஸாக நாங்கள் வந்து இந்த ஒர்க்கை வந்து எடுத்து பண்ணிகிட்டே இருக்கிறோம். எப்படின்னா டெய்லி ஆட் வரும். ஆட் வந்த பிறகு டாக்டர் ரத்னபாலா எனக்கு கம்யூனிகேட் பண்ணுவாங்க. நான் வந்து லைசன்ஸ் அத்தாரிட்டி கம்யூனிகேட் பண்ணுவேன். இப்படியே ஒரு கொலாபரேட்டிவாக அப்படியே ட்ரையாங்கல் சீரியல் மாதிரி போயிட்டே இருந்துச்சு. ஒரு எண்ட்லெஸ் பார்த்தோம்னா திடீர்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும், திடீர்னு யாராவது கால் பண்ணுவாங்க, சார்ட்ட சொல்லுவேன். சார் போயிட்டு பர்சனலாக போயிட்டு அந்த இடத்துல போய் வாட்ச் பண்ணி அவங்கள வார்ன் பண்ணிட்டு வந்த பிறகு ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் வரும். சார் நமக்கு தெரிஞ்சவங்க தான் சார், கொஞ்சம் அலோவ் பண்ணுங்க சார், ஒரு மாதம் அலோவ் பண்ணுங்க, 2 மந்த்ஸ், இது மாதிரி நிறைய ப்ராக்டிகல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது வச்சுக்கலாம். ஸோ இது மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஒரே ஃபோரம் ஏதாவது இருந்து அந்த ஃபோரத்தை ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வெதர் it is வந்து it is eligible R நாட்டுங்கிறத they have rule out. அதன் பிறகு வந்து அதை வந்து அஃபிஷியலாக பப்ளிஷ் பண்ணும்போது அது வந்து அது கொஞ்சம் வேலிடி கிடைக்கும். இதுக்கு வந்து ஒரு செப்பரேட் ஃபோரம் வந்து with support of all 3 departments, apart from that police plus collector, இவங்களோட இன்வால்வ் பண்ணி இதை வந்து ஒரு பெரிய லெவலில் கொண்டு போனால் தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியுங்கிறது என்னுடைய ஹோப். ஏன்னா இப்போ வந்து இப்போ ரீசெண்டாக சார் சொன்னார், கார்டிலேஜஸ் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு சாரோட ஆட் வந்துச்சு, மேடம் கம்யூனிகேட் பண்ணாங்க. இப்போ கோர்ட்டுக்கு இதுக்கு லா டிபார்ட்மெண்ட் வெட்டி அனுப்பியிருக்கோம். அதன் பிறகு வந்த பிறகு என்ன பனிஷ்மெண்ட் பண்ணணுமோ ஆஸ் பர் லா என்ன பண்ணணுமோ அது பண்ணணும்னு வச்சுக்கலேன். இது ஒரு பார்ட். என்னுடைய வியூவில் என்ன பண்ணலாம்னா என்னென்ன what are the drugs இது இண்டிகேஷன்ஸ் இருக்குதோ, டிசீஸ் வந்து மிஸ்லீடிங்கில் வருதோ, அரௌண்ட் 78 வந்து ஐடென்டிஃபைடு. அந்த லிஸ்ட்டை வந்து நான் கவர்மெண்ட்டுக்கு சஜஸ்ட் பண்ணி இது அட்வர்டைஸ்மெண்ட்டாக வரக்கூடாது, மிஸ்லீடிங்கில் வருது, இதை வந்து பேப்பரில் ஆட் கொடுங்கன்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேட் டிபார்ட்மெண்ட்டில் பாஸ் பண்ண கூட அவங்க அதை வந்து பெருசாக எடுத்துக்கவே இல்லை. ஏன்னா இங்கே மினிஸ்ட்ரிலேருந்து வந்தால் தான் சார் செய்வோம். ஆக்சுவலி நீங்கள் ஆஸ் ஏ டேரக்டராக நீங்கள் சாரி அப்போ நோடல் ஆஃபீஸர் தான், அப்போ நீங்கள் எங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணால் நான் செய்ய மாட்டேன் சார், ஆக்சுவலி நீங்கள் ஃபைலை வந்து ப்ராப்பராக ஃபைல் புட்டப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க வச்சுக்கலேன். இப்போ என்னுடைய வியூ என்னன்னா, இப்போ வந்து பிரசன்ட் இந்த changes of our government, our secretary கொஞ்சம் இதாக இருக்கல, விஷனரியாக இருக்கனால இப்போ வந்து இந்த லிஸ்ட் ஆஃப் அந்த 75 ட்ரக்ஸ் இது டிசீஸையும் நம்ம வந்து ப்ராப்பராக வந்து ஒரு அஃபிஷியலாக ஒரு ஐடி போட்டு நம்ம நோட்டிஃபை பண்ணுறதுக்கு நம்ம ரெடி பண்ணலாம் சார்.
டாக்டர், இது ஆக்சுவலாக நம்ம லிஸ்ட் ஆஃப் அந்த இது இருக்குல்ல, மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட் இது இருக்குல்ல, டிசீஸ் இருக்கு இல்லையா, அந்த டிசீஸை வந்து ப்ராப்பராக நாங்கள் ஃபைல் பண்ணி நாங்கள் செக்ரட்டரி ஃபைல் வச்சு இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட் வழியாக அதை வந்து நம்ம பேப்பரில் கொடுத்துடலாம்.
எல்லாருமே வந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட் பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து அவங்களுடைய ரெவன்யூ ஜென்ரேட் ஆகுது. அப்போது அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கிடைச்சிதுன்னா அவங்க போட தான் செய்வாங்க. ஸோ நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி ரிலேட்டட் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் எங்கள் ஒரு ஃபாரம் மாதிரி வச்சு நீங்கள் பர்மிஷன் வாங்கிட்டு தான் வந்தால் தான் நான் அதை அட்வர்டைஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்கள வந்து இன்சிஸ்ட் பண்ணணும். நீங்கள் டைரெக்டாக போட்டிங்கன்னா you are also responsibility. இது வந்து மனுஷனுடைய உயிர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கே பார்த்தீங்கன்னா எங்கள் மதர்-இன்-லாக்கு வந்து காது கேட்கலாம். உங்களுக்கு சென்னை போயிட்டு வித்தின் ஒன் டேல உங்களுக்கு காது கேட்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு 20,000 கட்ட வச்சுட்டு காதில் ஏதோ மருந்து ஊற்றி அனுப்பிச்சிட்டாங்க. 20,000 லாஸ். ஆனால் எனக்கு என்ன சந்தோஷம், அதனால் பணம் போனதோடு இல்லை, போனது பிரச்சனை கிடையாது. பட் வேறு ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தான் நான் கேட்டேன். அவன் நம்மளை யோசிக்கவே விடலை. இன்றைக்கி விட்டிங்கன்னா இன்றைக்கி ஆஃபருங்க, நாளைக்கு வந்து 30,000ன்றாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து ஜனங்களை வந்து ஏமாற்றி பிழைக்கிறாங்க. அதே மாதிரி என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் இருக்கார் அவர். அவருக்கு வந்து ஜாயிண்ட் பெயினுக்கு பார்த்தீங்கன்னா 50,000 பேக்கேஜ் வாங்கிட்டு ஹோமியோபதி மருந்து மும்பையில் இருந்துட்டு அவருக்கு ஆன்லைனில் பண்ணிகிட்ருக்காரு, சாப்பிட்டுட்டு இருக்காரு. நான் எதாச்சும் அவர் வீட்டுக்கு போகும்போது சொன்னார். அதுக்கப்புறம் நான் சொன்னேன், நீங்கள் வாங்க நம்ம ஜிப்மரில் ஒரு தடவை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு வந்து அந்த நம்ம மருந்து மேலே ஒரு நம்பிக்கையில் அவரும் வரல. நான் ஒரு 2-3 தடவை கூப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 4 மாதம் கழித்து வந்தாருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜிப்மரில் காமிச்சதுக்கப்புறம் டாக்டர் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டயபெட்டிக் நியூரோபதின்ற வியாதி, நீங்கள் வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சரியாயிடும் சொல்லிட்டு அவர் மாத்திரை ப்ரிஸ்கிரைப் பண்ணி அவருக்கு வந்து அந்த 50,000 சரியாகாதது வந்து வித்தின் மந்த்து வந்து அவர் நல்ல ரிசல்ட் கிடச்சி இன்றைக்கி ட்ரீட்மெண்ட் கண்டினியூ பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் அந்த 50,000க்கு போனது தான் இருக்குது. அதோடு இல்லை, அவர் அந்த 4-5 மாதம் அவஸ்தைப்பட்டது பட்டது தான். அதுலேருந்து அவருக்கு தீர்வு கிடைக்கல. அவர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வெல் நாலேஜ் பர்சன். எல்லாமே இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து தான். ஸோ நீங்கள் பிரிண்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கேட்டகரி நம்ம வச்சா கூட இந்த இது எலக்ட்ரானிக் மீடியாவில் வர்றது, சோஷியல் மீடியாவில் வர்றது, அதெல்லாம் இப்போ நீங்கள் யூடியூப்பில் வர்றதெல்லாம் நீங்கள் வந்து நம்ம பாசிபிலிட்டி தான் மானிட்டர் பண்ணி அதை வந்து பிளாக் பண்ணுறதுக்கு யூடியூபுக்கு நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணோன்னா நமக்கு வந்து கொஞ்சம் பேர் நம்ம ஏன்னா யூடியூப்லாம் நம்ம எடுத்த எதை திறந்தாலும் ஏதாவது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி ஒரு இது கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இதை சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதையும் நீங்கள் வந்து ஒரு கமிட்டி போட்டு அதை இது பண்ணி, இல்லைன்னா நீங்கள் வந்து பப்ளிக்கு கூட அந்த அவேர்னஸ் கொடுக்கலாம். நீங்கள் எதை மாதிரி ஒரு தப்பான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வருதுன்னா அதை எங்களுக்கு இன்டிமேட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து அதை பிளாக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம்னு சொல்லிட்டு சொல்லலாம். அது மாதிரி என்னுடைய ஃபாதர்லாம் கூட ஒரு நிகழ்ச்சி நடந்ததுங்க. அவர் அது வீடூரில் மருந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லி போயிட்டு சாப்பிட்டுட்டு, நீங்கள் சுகர் மாத்திரை நிறுத்துங்க, எங்கள் மருந்து மட்டும் தான் சாப்பிடணும்னு சொன்னாங்க. சாப்பிட்டுட்டு ஒரு 10-15 நாளில் அவருக்கு வந்து காலில் வந்து செல்லுலைட்டிஸ் வந்துடுச்சுங்க. அவரால் காலை கீழே கூட வைக்க முடியல. 2 நாள் படுத்த படுக்கையாக இருந்தார். எல்லாம் ஹாலில் படுத்த படுக்கையாக தான் இருந்தார். எல்லாமே பெட்டில் தான்.
அதுக்கப்புறம் நான் போய் பார்த்து அவர் அழைச்சிட்டு வந்து மெடிக்கல் காலேஜில் சேர்த்து ஆன்டிபயோட்டிக் கொடுத்ததுக்கப்புறம் சரியாச்சு. இன்றைக்கி இன்சுலின் போட்டுட்ருக்காரு. அப்போ டேப்லெட் தான் எடுத்துகிட்டு இருந்தார் சுகர் அதுக்கு முன்னாடி. இப்போ இன்சுலின் போடுற அளவுக்கு ஆகிடுச்சு. இதெல்லாம் எதுக்கு சொன்னால் எல்லாம் வந்து இது வந்து இந்த மாதிரி பிரிண்ட் மீடியா சோஷியல் மீடியாவில் வர்றது இல்லாமல் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு கேட்டு அந்த மாதிரி போயிட்டு மாட்டிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ இந்த அவேர்னஸ் வந்து நம்ம ஜனங்களுக்கு அவசியம் கொடுத்து தான் ஆகணும். அதுக்கு வந்து உங்களால் என்னென்ன வேறு இதை சட்டத்தை எவ்வளோ கடுமையாக்க முடியுமோ அவ்வளோ கடுமையாக்கினீங்கன்னா அதை வந்து நம்ம வந்து அச்சீவ் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு மனசாட்சியோடு நீங்கள் செயல்படுங்க அப்படின்லாம் சொன்னீங்கன்னா யாரும் பண்ண மாட்டாங்க. எந்த சோஷியல் மீடியாவில் வரதா இருந்தாலும் சரி, பிரிண்டிங் மீடியாவில் இருந்தால் எல்லாம் அவங்கவுங்க சம்பாதிக்க தான் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து அதை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் தப்பு கிடையாது. ஏன்னா இது உயிர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. அதனால் இதில் வந்து உங்களுடைய முயற்சிக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள்.